மாதிரி இருக்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு பேசுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
கோட்டநத்தான் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆதித்தன் அவரது அன்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிலே சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை.
முத்துமணி, அந்த வக்கீல கொஞ்சம் அள்ளிடுவே. முத்துமணி மாலை.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
உனக்காக ஒரு பாட்டு வச்சிருக்கேன், கவலைப்படாத.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்பையும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கருப்புசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்து ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்து மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்ற நிலையில் மிக சிறந்த முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கருப்புசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பு மிகுந்த வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தட்டும் கரமென சிட்டன உடல் வலித்து பட்டன உடிவிருட்டி ஆடுகின்ற காலை சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட
கோட்டநத்தான்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு அன்னை நடந்து அஞ்சு வகை பட்டு வைத்து வயிற்றுக்குள் இரு இருத்தி கொம்புக்கு இருகேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை
நாளைய வரலாறு. ஒற்றை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
சிட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
இன்றைய தினம் சிறப்பான நாள். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்றாலே ஒரு சிறப்பான நாள். என்னால் ஆனந்தமாக வாழ்க்கை வாழ ஆடம்பரம் தேவையில்லை, அன்பானவர்கள் நம்முடன் இருந்தாலே போதும். தேசிய உறவினர்கள் தின வாழ்த்துக்களுடன் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சிட்டி அடியுங்கள், வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டுத்தரையில் பசுவியின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் வேகமும் மறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏர் ஊட்டி வலுவேத்தி நடை ஓட்டி அளவாக்கி பேர் போன மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
ஏழாயிரத்தி இருநூறு மணி துளிகள் உன்னை கடல் அளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக்கி வீரத்தை ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம் என்னும் நாயகனாம் நம் தமிழன். விமர்சனம் இல்லாமல் வீரனாக முடியாது. வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல, போராட்டம் ஒன்றென நிரந்தரம் என்பதற்கு இணங்க என்னுடன் விளையாடும் எட்டு பேரும் என் உடலில் உள்ள உறுப்புகள் என்பதற்காக இணங்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற கல்லூரி மாணவர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான்பட்டி கருப்பசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
கண்ணில் வைத்து கனவு காண்பதல்லவா படம், மனதில் வைத்து மரணம் வரை நேசிப்பதே படம். எத்தனை காயங்கள் கட்டாலும் களம் காண மட்டும் மனம் மறக்காது என்பதற்கு இணங்க இரு இதோ வருகின்ற ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டத்தான்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கள்ளழகர்கள் போல் ஊரே கூடி நிற்க ஒய்யாரமாக உந்தன்னடை களங்கள் பல கண்டு உன் பாதம்தான் களம் கண்டு தோரணையை உந்தன் பாதம் முடியவில்லை எந்தன் வேலை பழு தோல் நிற்க என்பதற்கு இணங்க ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்ட ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழி நிலைநாட்டுக் கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கண்ணின் கைப்பட்ட காளையின் தோளுடன் தோரணையே தொழுவத்தில் நின்று பார்த்து வளர்த்தவன் பாசமும் விளையாடும் வீரனின் ரோசமும் ஒன்றுபட்டு சென்றாலும் மன்னன் தமிழ் இனத்துக்கே அடையாளம் கொடுக்கும் நம் காளையின் ஆட்டமே இதுதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியலென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டடத்தான்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, சொல்லுங்கள், சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாலை காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறந்த வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
எனதானவருக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, குலமானவர்களுக்கு தோழனாக தோள் கொடுக்கும் வீரர்களா, வடம் கட்டி காளை ஓட, வட்டம் போட்டு வீரநாட, சத்தமிட்டு கூட்டம் பாட இதோ விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தடம் பதிக்க நட நடந்து இதோ வருகிறது. விழி மூடி விண் பார்த்து விண்ணுலக தேவனையும் தான் வணங்கி வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றை பெயர் சொல்ல என்றும் களமே கலகலக்க கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சாமியே எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மிஞ்சுமென ஆட்டமே மஞ்சமென காளையோடு கொஞ்சுவோமென கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாழெடுத்து கால் தேய்க்க கும்பை தொட்டு உடல் தேய்க்க திமிழை தொட்டு முகம் தேய்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியை பழம் வைத்து பழத்தை கிளை வைத்து கிளையில் வா வைத்து வாவில் கண் வைத்து கண்ணின் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து உறவோர் சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிதை உதிர சந்தன உடல் மணக்க நெற்றிப்புரை ஜொலிக்க திலகம் திமிழிற்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மது ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நம்புதலை மறவர் தெரு இந்து இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
முட்டும் காளையனை எட்ட என்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்பவனே நம் வீர தமிழன் என்பதற்கு இணங்க நம்புதல மண்ணுனா எங்க ஊரு, அந்த முத்துமாரியம்மன் அருளால் ஆடுவாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க நம்புதல மண்ணுதான் எங்க ஊரு, ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நம்புதலை மறவர் தெரு இந்து இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவை தலைவர் ஆதித்தன் அவரது அன்பு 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 காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கோட்டநத்தாம்பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டமா
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோஷ வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காளையா
காளையர்களா.
கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
டேய்
பார்த்து சேஃபா இருங்க, சேஃபா இருங்க.
ஏழை ஏழை அம்புடு இங்க வாடா.
நடந்து முடி
கூப்பிட்டாங்க வாடா.
நடந்து முடிந்த மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான்பட்டி கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.
வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
அன்பான வளர்ப்பு, அற்புதமான வளர்ப்பு, அர்ப்பணிப்பான வளர்ப்பு. வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்த வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கிடணும். அல்ல ஜோர கை தட்டுங்க பாப்பா. வளர்த்த வீட்டுல போய் இருபத்தி எட்டாம் தேதி கறியும் சோறும் சாப்பிட்டு வந்துடணும். இதுக்கு தான் சொல்றது, பத்தாயிரம் ரூபாய்க்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு செல்லு வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிறோங்க, அந்த பிள்ளைய சொல்றதையும் பெத்த தாய் தந்தை கேட்கணும். பத்தாயிரம் ரூபாய்க்கு நல்ல நாட்டு மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த மாடு நம்ம சொல்றதை கேட்கும். இதே வித்தியாசம்.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசினை வழங்குவதற்காக
அடுத்த மாடு உள்ள ஒருத்தன் பத்தாவது சுற்று.
முத்துமணி போப்பா.
மேலமங்கலம் பிஓஓ அரவிந்தன் அவரது காலை சிறுசாக்கா வயல் பதினெட்டாம் படி கருப்புசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பதினோராவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் நம்புதலை வாழ வைக்கும் கருப்பசாமி துணையோடு என்மங்கலம் அஜித் பிரதர்ஸ் குட்டி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.